vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் 524வது வாரம் வெற்றிகரமாக நேயர்களுடைய பேராதரவுடன், ஸ்பான்சர்களின் நல்லாசையுடன், எல்லாவற்றுக்கும் மேலாக vendhar TV நிறுவனர் பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கு நன்றி. இளையவேந்தர் SRM Ravi அண்ணன் அவர்களுக்கு நன்றி. சிஓ மேடம் உங்களுக்கு நன்றி. டைரக்டர் பிரேமுக்கு நன்றி. ஒளிப்பதிவாளர்கள் மற்றும் டெக்னீஷியன்கள், இந்த நிகழ்ச்சியை தொலைக்காட்சியில் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யக்கூடிய உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் நன்றி. இந்த வாரம் 17/11/2025 23/11/2025 வரை கார்த்திகை 1லேருந்து கார்த்திகை 7. அப்போயே தெரிஞ்சிருக்கும் நம்ம நேயர்களுக்கு கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த வாரத்தில் பரிகாரம்லாம் கணக்கில் வைக்காதீர்கள். கார்த்திகை மாதம் மொத்தம் நான் சொல்லக்கூடிய எளிய பரிகாரங்கள் உங்களுக்கு பெரிய பலத்தை தரும். ஸோ வார வாரம் செய்யக்கூடிய பரிகாரத்தையும் கார்த்திகை மாதம் மொத்தமாக நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தையும் ஞாபகத்தில் வைத்து மாதத்துக்கு ஒரு முறையாவது அல்லது வாரத்துக்கு ஒரு நாளாவது தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை தரும். கார்த்திகை மாதம் என்றாலே சூரியன் துலா ராசியில் இருந்து விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய மாதம்தான் கார்த்திகை மாதம். செவ்வாய் வீட்டுக்கு சூரியன் வருவது. துலா வீட்டில் இருக்கக்கூடிய வரைக்கும் ஐப்பசி முடிந்து விடுகிறது. ஐப்பசி முடிஞ்சு இப்போ கார்த்திகை. கார்த்திகை என்றாலே தெரியும், தீபம் திருவிழா, சபரிமலை மாலை. செவ்வாய் வீட்டுக்கு சூரியன், பொதுவாகவே பகை வீட்டுக்கு சூரியன் வருவது. இதை கணக்கில் கொண்டு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் எப்படி இருக்க வேண்டும், அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களை பார்க்கிறோம். கார்த்திகை மாதம் 17/11/2025 15/12/2025 வரை கார்த்திகை மாதம். முதலில் பார்க்கக்கூடிய மேஷம், பெருமாள் தாயார் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சரணாகதி அடைவது, பசுனை தீபம் ஏற்றுவது, மேலதிகாரிகள் விஷயத்தில் தர்க்கம் செய்யாமல் இருப்பது, சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது, கோபதாபம் இல்லாமல் இருப்பது, சிறிய வாக்குவாதங்கள் கூட வைத்து கொள்ளாமல் இருப்பது, தேக ஆரோக்கியத்தில் நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட உபத்திரம், லோ பிபி சம்பந்தப்பட்ட உபத்திரம், நடுக்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக எல்லா விஷயத்திலும் அரசு துறையில், அரசியல், அரசு அதிகாரிகள் அதீத கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக அனுமன் சாலிசா கேட்பது புத்திசாலித்தனமான அமைப்பு. எப்பொழுதும் அனுமனை பிடித்து கொள்வது தான் சிறந்த பரிகாரம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். வெளியிடம், தொழில், உத்தியோகம், சுபகாரியங்கள், குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கை, பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வது எல்லாம் ஏற்பட்டாலும் காதல் அமைப்பிலும் கணவன் மனைவி சண்டையிலும் பெரிதாக வரக்கூடிய மாதம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை தரும். துர்கை வழிபாடு சகல விதத்தில் ஏற்றத்தை தரும். பெண் தெய்வ வழிபாடு தான் நன்மை தரும். வண்டி வாகன மாற்றங்கள், லாபங்கள், விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை செய்து கொள்வது சந்தோஷமான அமைப்புக்கு ஏற்படுவது, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலங்கள் காணப்படுவது, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது, முதலீடுகள் பண்ணுவது, நகைகள் வாங்குவது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். கார்த்திகை மாதத்தில் ரிஷபம் இருக்கக்கூடிய வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கும். அதுதான் ஆச்சரியமான அமைப்பாக இருக்கும். தேகாரோக்கியத்தில் கண்டிப்பாக கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது. கழுத்து வலி, முதுகு வலி, அடிவயிறு, கழிவுகள் போகிற இடத்தில் சிறு உபத்திரத்தையும் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். வயிறு தான். வயிறு சம்மந்தப்பட்ட வயிற்றில் இருக்கக்கூடிய உறுப்புகள் விஷயத்தில் ரொம்ப கவனம். ஆனால் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். பழைய கடன்கள் செட்டில் ஆகும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. எதிர்பார்த்த நல்ல விஷயம் ஏற்படும். இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் எல்லாம் ஏற்படக்கூடிய ராசி மிதுன ராசிக்காரர். மரண பயம் நீங்கும். யோக பலங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். அதேபோல் மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தொழில் மாற்றங்கள் பெரிய அளவு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முருகரை பிடித்து கொள்ளக்கூடிய மிதுனம் பெரிய பலத்தை நிச்சயமாக பெறுவார்கள். இரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய்களிலும் சிறிது கவனமாக இருப்பது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடகத்துக்கு வயிறு, மன அழுத்தம், பிள்ளைகள் விஷயத்தில் சுபிட்சம் அனுகூலமெல்லாம் காணப்படும். சுபகாரியங்கள் டக்கு டக்குன்னு கை கொடுக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனவேற்றுமைகள் நீங்கும். தைரியமாக நிறைய ரிஸ்க்குகள் எடுப்பீர்கள். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் அதீத ஏற்றத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிறைய சுபகாரியங்கள் டக்கு டக்குன்னு கடகம் இருக்கிற வீட்டில் நிவர்த்தி ஏற்படும். சிவன் வழிபாடு, மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி ஏற்படும். விலை உயர்ந்த பொருள்களை வாங்குவதனால் சில சில கடன்கள் வரும். கடன் வராமல் எப்படி விலை உயர்ந்த பொருளை வாங்குறது? அதனால் அந்த கடன்லாம் சந்தோஷ கடனாக, சுபவிரய கடனாக பார்க்குறது நல்லதை ஏற்படுத்தி தரும். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதங்கள் வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கும் கழிவு பாதையிலும் மன அழுத்தத்திலையும் பார்த்துக்கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இரத்தத்தில் பரவக்கூடிய தொற்றுநோய் உபத்திரத்தில் பிபி, சுகர், லோ பிபி சிறிது கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். பழைய கடன்கள் பைசல் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். மன அழுத்தத்திற்கு இருந்த அமைப்பு மாறி நல்ல மருந்து மாத்திரைகள் கிடைப்பது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை தரும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வண்டி வாகனத்தில் வித்தைகள் இல்லாமல் இருப்பது யோகத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். அதேபோல் சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பாக எல்லா விதத்திலும் விநாயகரை வழிபாடு செய்வது யோக பலனை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு எல்லாம் ஏற்றம் கிடைக்கும். பெருமாள், நரசிம்மர் எல்லாம் வழிபாடு செய்யக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் பெரும் ஏற்றத்தை பெறுவார்கள். பிள்ளைகள் விஷயத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் இழுபறியாக இருந்த நிலைமைகளெல்லாம் மாறுவதும், வாகனத்தில் அனுகூலங்கள் ஏற்படுவதும், எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடப்பதும், இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும், தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு, வியாபார அமைப்பு என்று எல்லா விதமும் நன்மையான சூழ்நிலையை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம் கன்னியாராசிக்காரர்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அலர்ஜி, ஒவ்வாமை, சளி தொந்தரவு, ENT போன்ற விஷயத்தில் மட்டும் சிறிது கவனமாக பார்த்து கொண்டால் அரசாங்க தொழில், அரசு உத்தியோகம், அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான காலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொண்டை பகுதி, அசிடிட்டி, பற்கள் விஷயத்தில், காது மூக்கு தொண்டையில் அதீத கவனமாக பார்த்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். துலா ராசிக்காரர்களுக்கு பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் தேர்ந்தழுவிய வார்த்தை உன்னதமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பும் ஏற்படுத்தி கொடுக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கை கொடுக்கக்கூடிய உத்தமமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
துலா ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வார்த்தைகளில் மட்டும் சிறிது கவனமாக இருந்தால் பழைய கடன்கள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். துணை அல்லது துணைவியாருடன் இருந்த மனவேற்றுமைக்கு அனுகூலங்கள் ஏற்படும். கண்டிப்பாக முதுகு, கை கால் சுளுக்கு போன்ற விஷயத்தில் நிம்மதி பெறக்கூடிய காலகட்டம். உடற்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மிக கவனமாக இருப்பதும், விநாயகரையும் அனுமனையும் பிடித்து கொள்வதும், அனுமனை சரணாகதி அடைவதும், அனுமனுக்களுக்கு தேவையான வெண்ணெய் காப்பு, வெண்ணெய் நைவேத்தியங்கள் எல்லாம் செய்வது விசேஷமான பலன். கண், நரம்பு, தலைவலி சம்பந்தப்பட்ட இதயத்தில் ஏற்கனவே உபத்திரம் இருக்கக்கூடிய விருச்சகம் அதீத கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் கண்டிப்பாக படிப்பு விஷயத்திலும் செய்யாத பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். மேலதிகாரிகளிடத்தில் மட்டும் தர்க்கம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அது சுப செலவுகளாக, சந்தோஷ செலவுகளாக காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம், வியாபாரத்தில் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பெருமாள் வழிபாடு, கோவிந்தநாமாவளி சொல்ல சொல்ல நன்மைகள் ஏற்படும். வயிற்று சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கண்டிப்பாக பார்த்துக்கொள்வது தனுசுக்கு முக்கியமான அமைப்பு என்பதையும், செவ்வாய்க்கிழமையில் மதியம் 1 மணிக்கு 2 மணிக்குள் உணவு தானமும் எலுமிச்சை பவுர் ஊறுகாய் கொடுப்பது விரயத்தை தடுத்து நிறுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய நல்ல காலகட்டம். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலங்கள், அசையாமசைய பொருள் சேர்க்கை, ஆனந்தம் ஏற்படும். நரம்பு கோளாறுகள், முதுகு தண்டுவட கோளாறுகள், அதீத கவனம், வண்டி வாகனத்தில் வித்தைகள் கூடாது என்பதை மட்டும் ஞாபகத்தில் விநாயகரை மட்டும் பிடித்து கொள்ள பிடித்து கொள்ள எல்லா விதத்திலும் பாதிப்பில்லாமல் முன்னேற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. பணவரவுக்கு உத்தரவாதம் நிச்சயமாக ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தொழிலில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இழுபறியாக இருந்த பல நிலைமைகள் மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். கும்பராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் அதீதமான நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். புதிய தொழில் எடுப்பது பல விதத்தில் நன்மை தரும். அலர்ஜி, முட்டி வலி, கைகால் வலி, சுளுக்குகளில் கவனமாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். அம்மன் வழிபாடு நம்பிக்கையை ஏற்படுத்தும். உடற்பயிற்சி புத்துணர்வை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியோருடன் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வதும், தாய் வழி உறவு, தந்தை வழியுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பதும் நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவதற்குண்டான அமைப்பு. அண்டை அயலாட்டு விஷயத்தில் வாக்குவாதங்கள் வேண்டாம். அடிவயிறு, கழிவுகள், பாதம் வரை சிறிது கவனம். உடற்பயிற்சி ஜன்மசனியினால் கண்டிப்பாக செய்து கொண்டிருப்பது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பைரவர் வழிபாடு பல விதத்தில் நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக முருகன் பெருமானுடைய சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்க கேட்க எல்லா விதத்திலும் தடைகளும் மன அழுத்தமும் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு.